நீ இருக்க உன்னை இருக்கு உ நம்பின வெள்ளிமலைய மகனே வேளையா என் வாழுவலம் காண கண் பாறையா கண் பாறையா பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்து பள்ளனே நீ போதுமே இன்பம் சேர்ந்து கொள்ள தேடுமே வள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் அருள் படைத்து நீ நினைத்தால் போதுமே இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே உள்ள திளை நீ இருக்கு உன்னை நான் இருக்கு வெள்ளிமலையான் மகனே வேலையா என் வாழ்வழம் காண கடைக்கன் பாறையா கடைக்கண் பாறையா தென்பழனின் மலை மேலு தென்பழனின் மலை மேலே தண்டவாணி கோடத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே கருத்தில் கருந்தன் அருள் வடிவம் தோன்றுமே தென்பழனி மலை மேலே தண்டவாணி கோளத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே உள்ளத்திலே நீ இருக்கு உன்னை நம்பினான் இருக்கு வெள்ளிமலையான் மகனே வேலையா என் வாழ்வளம் கால கடைக்கண் பாறையா கடை கண் பாறையா ஆடிவரும் அயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே நாடி உன்னை தரணடைந்தேன் கந்தையா வாழில் நலம் அனைத்தும் பெறருள்வாய் வேலையா ஆடிவரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே நாடி உன்னை தரணடைந்தேன் கந்தையா வாழ்வில் நலமடைத்தும் பெறருள்வாய் முருகையா உள்ளத்திலே நீ இருக்கு உன்னை நம்பினான் இருக்கு வெள்ளி மலையா மகனே வேலையா எங்கள் வாழ்வளம் காண கடைக்கண் பாறையா முருகனுக்கு பாறைய வெற்றல்முருகனுக்கு வீரவேல்முருகனுக்கு வார செம்புமுருகனுக்கு ஆண்டவனுக்கு